ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஜோதிடத்தில் வாஸ்துவின் பங்கு. குறுகிய டைமில் நிறைவான பேச்சை தருகிறேன் அப்படின்னு சொல்லி ஐயா வந்திருக்கிறாங்க. ஐயா அவர்கள் இப்பொழுது ஜோதிடத்தில் வாஸ்துவின் பங்கை பற்றி உரையாற்ற வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கேக்குதுங்களா? கேக்குதா? கேக்குதுங்களா? திருச்செங்கோடு வந்தாவே திருப்பம் நிகழும்னு அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன். கண்டிப்பாக திருப்பம் நிகழும். யாரெல்லாம் இங்கே வருகை தந்திருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக திருப்பம் நிகழும். எங்கெல்லாம் திருங்கிற பேரில் அடைமொழியில் ஊர் இருக்குதோ அங்கெல்லாம் போனாவே திருப்பம் கண்டிப்பாக நிகழும். இது உண்மை. எல்லாரும் திசை திசா புத்தி திசா திசான்னு சொன்னாங்க. கடைசியாக இப்போ கடைசியில் வாஸ்துவும் திசை பற்றியே வர ஆரம்பிச்சிருச்சு. நான் கொஞ்சமாக சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். இதை கொஞ்சம் நோட் பண்ணிக்கிறீங்களா? எல்லாரும் கிழக்குன்னு போட்டுங்க. கிழக்குன்னு போட்டு கோடு போட்டுங்க. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. எனக்கு ஜாதகமே இல்லை, கைரேகையே அழிஞ்சு போச்சுனாலும் பரவாயில்ல, நம்ம வாழ்கிற வீட்டில் இந்த நாலு திசை சரியாக இருந்தால் போதும், வாழ்ந்துடலாம். போட்டிங்களா? கிழக்குல தலை வைத்து தூங்குனீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கிழக்குல தலை வச்சு தூங்குனீங்கன்னா செல்வம் சேர்ந்துட்டே இருக்கும். கண் திருஷ்டி மற்ற எந்த திருஷ்டி எது செஞ்சாலும் செல்வம் குறையாது. கிழக்கு பக்கம் தலை வச்சு தூங்குனீங்கன்னா கண் திருஷ்டி எந்த திருஷ்டி எந்த நாளையும் செல்வம் பாதிக்காது. அடுத்தது மேற்கு பகுதியில தலை வச்சு தூங்குனீங்கன்னா ஆயுள் விருத்தி உண்டாகும். இதெல்லாம் வாஸ்துனுடைய அடிப்படை. தெற்கு பகுதியில தினந்தோறும் நீங்க கிழக்குல தலை வச்சு தூங்குனீங்கன்னா செல்வம் வீட்டுக்கு வந்துட்டே இருக்கும். அதுக்கு கண் திருஷ்டி மற்றது எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அடுத்து மேற்கு, மேற்குல தலை வச்சு படிச்சீங்கன்னா ஆயுள் விருத்தி உண்டாகும். வடக்கு தலை வச்சு படுத்தீங்கன்னா நோய் விருத்தி உண்டாகும். வடக்கு தலை வச்சு படுத்தீங்கன்னா நோய் உண்டாகும். எல்லாமே உங்களுக்கு ஒரு இங்கிலீஷ்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் தெரியும், நார்த் ஈஸ்ட் போஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. வடக்குல வந்து புவி ஈர்ப்பு காந்தத்தன்மை அதிகம், அதனால வடக்குல மட்டும் தலை வச்சு படுக்கக்கூடாது. அடுத்தது தெற்கு, தெற்குல தலை வச்சு படிச்சீங்கன்னா புகழ் சிறக்கும், புகழ் ஓங்கும். இது படுக்கிறதுக்காக வாஸ்துல சொல்லப்பட்ட ஒரு அமைப்பு. அடுத்தது சாப்பிட்றது, அடுத்தது தூங்குறது, சாப்பிட்றது அன்றாடம் நம்ம வீட்டுல செய்யணும்ல. அடுத்தது கிழக்குல உட்கார்ந்து சாப்பிட்டா அறிவு வளரும், குழந்தைகளா இருந்தா கல்வி வளரும். கிழக்கு பார்த்து உங்க முகம் உட்கார்ந்து சாப்பிட்டீங்கன்னா, இந்த உட்கார்ந்து சாப்பிட்றவங்க கவனிக்கணும், கீழே விரிப்பு இருக்கணும், அதுக்கு மேல உட்கார்ந்து சாப்பிடணும். சேர் போட்டு உட்காந்துட்டு காலாட்டிட்டு இந்த டைனிங் டேபிள் உட்கார்ந்து சாப்பிட்டா எதுவுமே விருத்தி ஆகாது. அதுவும் வீட்டுல வீட்டுல பிளாஸ்டிக் சேர்ல உட்கார உட்கார ராகு கேதுனுடைய ஆதிக்கம் அதிகமாயிரும். எப்பதான் நீங்க உங்க வீட்டுல கீழே ஒரு விரிப்பு விரிச்சு தரையில உட்காடுறீங்களோ அன்னைக்கு அங்க உண்மையாவே ஐஸ்வர்யம் பெருகும். இந்த பிளாஸ்டிக் சேரை என்னைக்கு வந்துச்சோ அன்னைக்கு பல பிரச்சனை வந்துருச்சு. பாடி ஹீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ உட்காந்து பின்னாடி ஏற்றிருக்கும் தானே, ஏற்றுச்சுன்னா தான் பிரச்சனை. அடுத்தது பாருங்க, இப்ப கிழக்கு உட்காந்து சாப்பிட்டா அறிவு வளரும். அடுத்தது மேற்கு. மேற்கு பார்த்து சாப்பிட்டீங்கன்னா செல்வம் சேரும். கண்டிப்பா இதெல்லாம் உண்மை, செல்வம் சேரும் மேற்கு உட்காந்து சாப்பிட்டீங்கன்னா. வடக்கு உட்காந்து வடக்கு பார்த்து சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா அங்கேயும் நோய் வளரும். வடக்க பார்த்து உட்கார்ந்து சாப்பிட்டீங்கன்னா அங்கேயும் நோய் வளரும். தெற்கு பார்த்து சாப்பிட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, நீங்க ஒரு நாளைக்கு வீட்டுல தெற்கு பார்த்து உட்காந்து சாப்பிட்டு போங்க, வெளியில போனோன்னு வீண் பிரச்சனை வந்துடும். பார்த்து உட்காந்து சாப்பிட்டு போனீங்கன்னா வெளியில போனதும் வீண் பிரச்சனை வந்துடும். அதே மாதிரி பெண்கள் நிறைய இருக்கிறீங்க, தெற்க பார்த்து துணி துவைச்சு உங்க வீட்டுக்காரருக்கு போட்டீங்கன்னா அவர் வீணா போய் வீண் உங்களை மாட்டிப்பார். தெற்க பார்த்து துணி துவைக்க கூடாது. இந்த ஷர்ட் கண்டிப்பா அவருக்கு பல பிரச்சனைகளை உண்டு பண்ணிடும். அடுத்தது, இந்த ஏன் இந்த கிழக்குக்கும் வடக்குக்கும் அவ்வளவு ப்ரியாரிட்டி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு சூரியன் உதிக்கக்கூடிய திசை, வடக்கு காற்று. அதாவது எல்லா பனுடைய அடக்கம் ரெண்டே தான், ஒன்று ஒளி, இன்னொன்று ஒளி. வெளிச்சமும் சத்தம் தான். இந்த ரெண்டுமே செய்யாத எந்த பரிகாரம் செஞ்சாலும் வீண். அதாவது வெளிச்சம் இருக்கணும், ஒன்று மந்திரம் சொல்லணும், அதாவது விளக்கை ஏற்றணும். ராமா முருகா உங்களுக்கு தெரிஞ்சதை பயபக்தி உணர்வோட நன்றி உணர்வோட கடவுள் நம்ம எங்களை அனுப்பிச்சாரு பார்த்தீங்கன்னா, அதுக்காக ஒரு வெளிச்சத்தை போட்டு உங்க வாயிலிருந்து வரக்கூடிய சத்தத்தை சொல்லணும். இதுதான் அதோடைய தாற்பீகம். எது செஞ்சாலும் அதிகபட்சம் கான்சன்ட்ரேஷன் கிழக்கு, இன்னொன்று வடக்கு. இது நல்லா பார்த்துக்கணும். யாருக்கெல்லாம் வாஸ்து குறைபாடு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை கொஞ்சம் நோட் பண்ணிக்கங்க. நான் சொன்ன அந்த பாயிண்ட் அதுதான்.
எந்த ராசி, எந்த லக்கணம், எந்த நட்சத்திரம் என்ன வேணாலும் இருந்துட்டு போகுது. பன்னெண்டு கட்டத்துக்குள்ள இந்தந்த கோள்கள் இந்தந்த இடத்துல இருந்தா அங்க வீட்டுல வாஸ்து பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். அந்த லக்கணம், இந்த லக்கணம், அந்த ராசி, அந்த தசை, இந்த தசை, எந்த தசை வேணாலும் இருக்கட்டும். ஆனா இவங்க அவங்க இப்ப சொல்லக்கூடிய இடத்துல இருந்தாங்கன்னா அங்க வாஸ்து பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். எல்லாரும் ஜோதிட கட்டம் போட்டீங்களா? ஜோதிடத்தில் வாஸ்துவின் பங்கு தலைப்பே அது போட்டுக்கணும். சொல்ல ஆரம்பிக்கலாமா? பன்னெண்டு கட்டம் போட்டீங்களா? ராசி சக்கரம் வரைஞ்சாச்சா? கடகத்துல சனி பகவான், சிம்மத்துல கேது பகவான், கன்னியா லக்கணத்துல குரு பகவான், துலா லக்கணத்துல புதன் பகவான், விருச்சிக லக்கணத்துல விருச்சிக லக்கணத்துல சூரிய பகவான், தனுசு லக்கணத்துல சுக்கிரன், மகர லக்கணத்துல செவ்வாய், கும்ப லக்கணத்துல சந்திரன், மீன லக்கணத்துல ராகு. இங்க சமசப்த கணக்கெல்லாம் கொண்டு வந்து கன்ஃபியூஷன் ஆயிக்காதீங்க. ராகு கேது சமசப்தமா பார்க்கணும், இதை நான் சொல்ல வரல. நீங்க உடனே அதெல்லாம் அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுவீங்க. செவ்வாய் உச்சம் ஆயிட்டாரு மகரத்துல அப்படின்னு. இந்த கணக்கெல்லாம் கிடையாது. இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்க வீட்டுல வாஸ்து பிரச்சனை இருக்குதுங்கிறது அடையாளம். நூறு சதவீதம் இருக்கும். ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒண்ணு பிரச்சனை கண்டிப்பா உண்டு, கண்டிப்பா இருக்குது. நீங்க இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இது நான் சொல்ல கிடையாது, நமக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போன விஷயம் தான் இது. கண்டிப்பா இந்த இடங்கள்ல இந்த கிரக அமைப்புகள் இருந்தால் உங்கள் வீட்டில் வாஸ்து தோஷம் உண்டு. மீண்டும் ஒரு முறை தெளிவா சொல்லிடுறேன். காலையில வரும்போது கூட நம்ம இளம்பிள்ளை கணேசன் ஐயா ஐயா ஆசிரியர்லாம் வந்தாங்க. போனா அந்த ஜாதகத்தை பார்க்கறோன்னே இந்த பிரச்சனை தான். இல்லை அந்த அரசியல்வாதி இப்போ அரசியல் டைம், அரசியல் அரசாங்க நேரம், அரசியல் செய்யக்கூடிய நேரம் வேற. அப்போ போகும்போது இந்த பிரச்சனையெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் சின்ன சின்ன எளிய பரிகாரங்கள், எந்த வீட்டையும் நம்ம உடைக்கல, இடிக்கல, மாற்ற சொல்லல, ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் செஞ்சோம். அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உங்க ஜாதக கட்டங்களில் இந்த கிரகங்கள் இந்த வீடுகளில் அமர்ந்தால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், வாஸ்து தோஷம் உண்டு என்று. உங்களுக்கு ஏதேனும் டவுட்டுகள், ஏதேனும் வாஸ்துகள் பிரச்சனை இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளலாம். என் நம்பர் நோட் பண்ணிங்க, தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தி நாலு இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு எண்பத்தி ஒம்பது. வாஸ்து முனுசாமி. தைரியமா போன் பண்ணலாம். போன் பண்ணோன்னா ஐயா வந்தோன்னா அதை அடிச்சிருவாரு இதை அடிச்சிருவாருலாம் பயப்படாதீங்க. ஒரு குண்டூசி கூட வீட்டுல இருந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு மாத்தாம வாஸ்து பிரச்சனைக்கு நம்மளால சொல்யூஷன் சொல்ல முடியும். ரொம்ப வீட்டுல பிரச்சனை அதிகமா இருந்துச்சு அப்படின்னா, வாஸ்து கோளாறு அப்படின்னா அன்னை புவனேஸ்வரி தாயாருடைய படத்தை வாங்கி மாட்டிருங்க. நன்றி, வணக்கம்.
இவருடைய அனுமதியுடன் புது தம்பதியர்களுக்கு முதல் முதலில் வீட்டுக்கு அழைத்து விருந்து வைத்தீர்கள் என்று வடக்கு பார்த்து அமர வைத்து சாப்பாடு போடாதீங்க. மீண்டும் அந்த உறவு புதுக்கப்படவே இல்லை. உதாரணம், நானே ஒரு கல்யாணம் முடிஞ்ச ஒரு வீட்டுக்கு போனேன், இன்னைக்கு வரைக்கும் போக முடியல. இருபத்தி ஏழு வருஷம் முடிஞ்சு போச்சு.
மிகவும் சிறப்பாக வாஸ்துவை பற்றி சுருக்கமாக, வாஸ்துவும் அதே போலதான் பேச பேச பேசிட்டே இருக்கலாம். அதுபோல ஐயா, இப்ப பீரோல யாருக்காவது லாக்கர் உடஞ்சிருக்குன்னு வச்சுக்காங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்? பீரோல ஏதோ ஒரு பிரச்சனை, நல்லா சாத்த முடியல, உடஞ்சிருக்கு அப்படின்னா எங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்? அது என்ன மூளை? அப்ப லாக்கர் சரியில்லை இல்ல, அப்ப வரவு செலவு கரெக்டா இருக்குமா? சொல்லாம் இல்லையா? யாருக்காவது டா டாய்லெட்டு சாக்கடை இதெல்லாம் அடைச்சிச்சுன்னா என்ன பிரச்சனை வரும்? மூச்சு திணறல், மூச்சு திணறல், காற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஏப்ப விட்டுக்கிட்டே இருப்பாங்க ஒவ்வொருத்தர். சரிங்களா? இந்த பிரச்சனைகள் வரும். யார் வீட்டுல தண்ணீர் அதிகமா வேஸ்ட் பண்றீங்களோ தண்ணீர் சிக்கனம் தரித்திரம் போக்கும். நம்ம வீட்டுல தண்ணீர் எவ்வளவு வேணாலும் இருக்கலாம், அளவா தான் குளிக்கணும், அளவுக்கு மேல குளிக்க கூடாது. குளிச்சோம்னா என்ன ஆகும்னா, இது இந்த தண்ணீர் கிடைக்காத எத்தனை பேர் இருப்பாங்க, குடிக்க கூட தண்ணி இல்லாத எத்தனை பேர் இருக்கிறாங்க. சரியா? அந்த தோஷத்தை உருவாக்கும். இது ஒவ்வொருவரும் கடைபிடிச்சீங்கன்னாவே வீட்டுல சந்தோஷம் நிலவும். மிகவும் சிறப்பாக சுருக்கமாக எல்லாத்துக்கும் புரியும்படி சொன்ன ஐயா நமது முனுசாமி ஐயா அவர்களுக்கு ஐயா அவர்கள் மரியாதை செய்யுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.